இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நாகை பாராளுமன்ற உறுப்பினர் எம். செல்வராஜ் திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் ஒன்றியத்தில் உள்ள கப்பலுடையான் கிராமத்தில் முனியன் குஞ்சம்மாள் தம்பதியரின் மகனாக 1957 மார்ச் 16ஆம் தேதி பிறந்த இவருக்கு மனைவி கமலவதனம், மகள்கள் செல்வப்பிரியா, தரிசினி ஆகியோர் உள்ளனர். பள்ளி கல்வியை முடித்து திருவாரூர் திருவிக அரசு கலைக்கல்லூரியில் இளங்கலை பட்டப்படிப்பை முடித்தார். மாணவர் இளைஞர் பெருமன்றம் போன்ற அமைப்புகளில் தீவிரமாக செயல்பட்ட தோழர் எம். செல்வராஜ் அதன் மாவட்ட மாநில பொறுப்புகளில் சிறப்பாக பணியாற்றியுள்ளார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நீடாமங்கலம் இடைநிலைக்குழு உறுப்பினர், துணை செயலாளர் என்று படிப்படியாக உயர்ந்து ஒன்றுபட்ட தஞ்சாவூர் மாவட்ட நிர்வாகக் குழு உறுப்பினர், மாநில குழு உறுப்பினர், தேசிய குழு உறுப்பினர் என பல்வேறு பொறுப்புகளும் தேர்வு செய்யப்பட்டு பணியாற்றியவர். 1989ஆம் ஆண்டு நாகை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று முதன்முறையாக மக்களவைக்கு சென்றவர். தொடர்ந்து 1996, 1998, 2019 ஆகிய ஆண்டுகளில் நாகை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று 2024ஆம் ஆண்டு வரை சிறப்பாக பணியாற்றியவர். தொடர்ந்து நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் பாஜக மோடி அரசை எதிர்த்து பிரச்சாரம் செய்தவர். பிரச்சாரம் முடித்துவிட்டு தேர்தல் முடிவுகள் வெளிவரும் முன்னதாக உடல்நிலை குறைவு காரணமாக சென்னை தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்கு சென்ற அவர் 13/5/2024 அன்று அதிகாலை 2:40 மணிக்கு உடல்நலக்குறைவால் காலமானார். சென்னை தனியார் மருத்துவமனையிலிருந்து அவரது உடல் அவர் வசித்து வரும் திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை அருகே சித்தமல்லி கிராமத்தில் உள்ள அவரது வீட்டிற்கு எடுத்து வரப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில நிர்வாக குழு உறுப்பினரும் நாகை நாடாளுமன்ற உறுப்பினருமான எம். செல்வராஜ் உடலுக்கு அவரது குடும்பத்தினர், அரசியல் கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இதில் தமிழக அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதி AKS Vijayan, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் வை. சிவபுண்ணியம், உலகநாதன், பழனிசாமி, CPI மாவட்ட செயலாளரும் நாகை நாடாளுமன்ற வேட்பாளருமான வை. செல்வராஜ், திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்து, திருவாரூர் திமுக மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான பூண்டி கலைவாணன் மற்றும் தேசிய குழு, மாநில குழு நிர்வாகிகள், CPI நிர்வாகிகள் என உடன் உள்ளனர். மறைந்த எம். செல்வராஜ் MP உடல் நாளை 15/5/2024 செவ்வாய்க்கிழமை காலை 10 மணியளவில் சித்தமல்லி கிராமத்தில் இறுதி ஊர்வலம் நிகழ்ச்சி நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உள்ள போயிட்டு இருக்கு. ஆனால் ரைட், ஓகே ஓகே.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் அரசு நியூஸ் சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.